AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கும்ப ராசிக்காரர்களுக்கு வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த guru பகவான் பெயர்ச்சியானது தமிழுக்கு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி இரவு 10:36 இந்த guru பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கும்பராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்த guru பகவான் வருகின்ற 14/5/2025 முதல் ராசிக்கு 5ஆம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு வருடம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த guru பகவான் பெயர்ச்சி என்ன மாற்றத்தை கொடுக்க போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் guru பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். நவக்கிரகத்துல மிகப்பெரிய சுபக்கிரகம் அப்படின்னா guru பகவான் தாங்க. நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஜீவகாரகன் இந்த guru பகவான். பிரகஸ்பதி எனும் ஞான தலைவன் இந்த guru பகவான். சேமித்தலுக்கு காரகம் உள்ளவர் இந்த guru பகவான். தேவகுரு என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த guru பகவான். முத்திரக்காரகன், தனக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த guru பகவான். தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியனாக விளங்கக்கூடியவர் இந்த guru பகவான். மேலும் guru பகவான் நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை பலம் பெறச் செய்வார். guru பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. guru பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகள் அகற்றப்படும், அந்த இடத்தில் உள்ள கோடி தோஷங்கள் விலக்கப்படும். அதே போல guru பகவான் ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் பொழுது ராஜயோக பலன்களை கொடுக்க தவற மாட்டார். சரி, வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் கும்பராசிக்காரர்களை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். கும்பம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துல 11வது ராசியாக வரும். அதே போல கும்ப ராசிக்குள்ள அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவா கும்பராசிக்காரர்கள் பாருங்க பொறுமைசாலிகள், சலிக்காமல் உழைக்கக்கூடியவர்கள், முயற்சியை கைவிடாதவர்கள் பாருங்க இந்த கும்பராசிக்காரர்கள். வாழ்க்கையில சில காலம் சோதனைகள் இருந்தாலும் பாருங்க உழைக்க ஆரம்பித்து விட்டால் அசுர வேகத்தில் வளர்ச்சி பெறக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். இவர்களை கண்டு மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு இவர்களுடைய உழைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல தற்பெருமை பேசக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். புகழை அதிகம் விரும்பக்கூடியவர்களும் பாருங்க கும்பராசிக்காரர்கள். எதிர்காலம் அறிந்தவர்கள், மற்றவர்களை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், இதெல்லாம் பாருங்க கும்பராசிக்காரர்கள். வாழ்க்கையில என்றாவது ஒரு நாள் உயர்ந்த இலக்கை எட்டி பிடிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள்.
சரி, கும்பராசிக்காரர்களுக்கு வருகின்ற guru பகவான் பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ராசிக்கு 4ஆம் இடத்திலே guru பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது 2024 மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்து பாருங்க, கும்பராசிக்காரர்களுக்கு guru பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற 14/5/2025 முதல் ராசிக்கு 5ஆம் இடத்துல guru பகவான் அமர இருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, விடிவு காலம் பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பாருங்க, மார்ச் 29ஆம் தேதி முதல் ஜென்மசனி விலகுகிறது. அதே போல பாருங்க, guru பகவான் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். 5ஆம் இடங்கிறது guru பகவானுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். கும்பராசிக்காரர்களுக்கு guru பகவான் 2க்கும் 11க்கும் அதிபதிங்க. லாபத்துக்குடைய guru பகவான் 5ஆம் இடத்துல அமர்றார். இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இப்ப இந்த ஜென்மசனி பாருங்க, கிட்டத்தட்ட 2023 ஜனவரியிலிருந்து உங்களுக்கு ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜென்மசனியில நிறைய கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. ஒரு சிலருக்கு வாழ்க்கையில உயர்வுங்கிறதும் இருந்திருக்கும். இந்த ரெண்டாவது சுற்று பொங்கு சனி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்க, வாழ்க்கையில உயர்வுங்கிறதும் கட்டாயம் இருந்திருக்கும். ஆனா ஜென்மசனியில பாருங்க, நிறைய பேருக்கு இழப்பு, நிறைய பேருக்கு ஏமாற்றம், நிறைய பேருக்கு விபத்து, நிறைய பேருக்கு கண்டம், அதே போல கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, வாழ்க்கையில ஒரு போராட்டம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இதெல்லாம் பாருங்க நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதாவது கடன் பிரச்சனை, ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை, அதே போல இன்னும் சொல்ல போனா விஷ காய்ச்சல்கள் நிறைய வர்றது, குடும்பத்துல எல்லாமே மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை, வாழ்க்கையில் நிறைய போட்டிகள். நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா எதிர்ப்புற நிறைய பேர் கடை வச்சிருந்திருப்பாங்க. வாழ்க்கையில் நிறைய போட்டிகள் வந்திருக்கும். இப்படி பல சிரமங்களை பார்த்திருப்பீங்க பாருங்க கும்பராசிக்காரர்கள் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். அதே போல 4ஆம் இடத்துல guru பகவான் இப்ப ஒரு வருடமா சஞ்சாரம் செய்தார். பாருங்க, உத்தியோகத்துல ஒரு சிலருக்கு டீ ப்ரொமோட்லாம் வந்திருக்கும், தேவையற்ற இடமாற்றங்கள் இருந்திருக்கும், அவமானம் இருந்திருக்கும். தாயாருக்கு பாருங்க கஷ்டங்களை கொடுத்திருக்கும். வயதான தாய் இருந்ததா அவங்களுக்கு கர்மம் பண்ணக்கூடிய சூழ்நிலாம் கொடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு வண்டி வாகன நஷ்டம், வியாபார நஷ்டம், முதலீடு நஷ்டம், இப்படி பாருங்க 4ஆம் இடத்துல guru நின்றதும் பாருங்க ஒரு சில சிரமங்களை கொடுத்திருக்கும். ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் பிறந்து விட்டது. ஏன் அப்படின்னா மார்ச் 29ஆம் தேதி முதல் பாருங்க ஜென்மசனி விலகுகிறது. சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர போறார். guru பகவான் பாருங்க வருகின்ற 14/5/2025 முதல் ராசிக்கு 5ஆம் இடத்துல ஒரு வருடம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். guru பகவான் 5ஆம் இடத்துல அமர்ந்து தனது 9ஆம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். guru 5ஆம் இடத்துல அமர்வதும் சிறப்பு, தனது 9ஆம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்க இருப்பதும் சிறப்பு. அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா கஷ்டத்திலிருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு யோகம் வந்துவிட்டது. வருகின்ற 14/5/2025 முதல் வாழ்க்கையில ஒரு வானளாவிய வளர்ச்சிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது.
வாழ்க்கையில இனி தொட்டதெல்லாம் பொன்னாக மாற இருக்கிறது. கும்பராசிக்காரர்கள் துணிந்து இனிமேல் எந்த காரியத்திலும் ஈடுபடலாம். வருகின்ற மே மாசத்துக்கு பிறகு எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்க இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்துல அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே போல அரசாங்க வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க இருக்கிறது. போட்டித் தேர்வுல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. நிறைய பேருக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்க ஒரு வேலையில நல்ல ஒரு வேலையில அமரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்க இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. அரசியல் இருப்பவங்களுக்கு புதிய பதவிகள் தேடி வர இருக்கிறது. பாருங்க, அரசாங்கத்துல உயர் பதவிகள் தேடி வர இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா அரசாங்க விருதுகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. சொந்த தொழில பிரகாசம், புதுசா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள். அதே போல பாருங்க, நிறைய பணப்புழக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள், இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க கும்பராசிக்காரர்கள் வருகின்ற மே மாசம் 14 தேதிக்கு பிறகு. குரு பகவான் 5ஆம் இடத்துல அமர்வது ராஜயோக பலன்களை கொடுக்கும். நல்ல ஒரு தெளிவு கிடைக்குங்க கும்பராசிக்காரர்களுக்கு. எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்கும். உங்களுடைய திட்டங்களால் பாருங்க ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் வரக்கூடிய வாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு லாபத்துக்குடைய குரு பகவான் 5ஆம் இடத்துல அமர்ந்து லாபத்தையே பார்க்க இருக்கிறார். இது அதிர்ஷ்ட காலம், வாழ்க்கையில ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம் கும்பராசிக்காரர்களுக்கு. அப்ப குரு பகவான் 5ஆம் இடத்துல அமர்வது இனிமேல் நினைத்தது நிறைவேறும் கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல குரு பகவான் பாருங்க 5ஆம் இடத்துல அமர்ந்து தனது 5ஆம் பார்வையால் பாருங்க ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்வையிட இருக்கிறார். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், பணவரவு ஏற்படும், தந்தையாருக்கு இருந்த சிரமங்கள் குறையும். அதே போல வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயத்துல முன்னேற்றங்கள் ஏற்படும். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். இப்படி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை, நல்ல ஒரு பணவரவை பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள் பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவது. அதே போல தனது நேர் பார்வை 7ஆம் பார்வையால் ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்வையிட இருக்கிறார். இனிமேல் பாருங்க தொட்டதெல்லாம் லாபமாக முடிய இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தை லாபாதிபதியே பார்க்கிறார். அப்ப லாபங்கள் கொட்டும் கும்பராசிக்காரர்களுக்கு. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எல்லா கஷ்டத்திலிருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அப்ப 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால இடம், பூமி, கட்டடம், வண்டி, வாகனம் இப்படி பாருங்க எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும்.
அதே போல எதிரியும் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். அரசாங்க யோகம் கிடைக்கும். நினைத்ததெல்லாம் நிறைவேற இருக்கிறது. 11ஆம் இடத்தை guru பகவான் தனது நேர் பார்வையினால் பார்க்க இருப்பது. அடுத்தது guru பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். பொதுவாக guru பகவானுடைய பார்வை எந்த இடத்திற்கு விழுகிறதோ அந்த இடத்தில் உள்ள அத்தனை குறைகளும் அகற்றப்படும். அப்ப உங்க ராசியை பார்க்கறதுனால உடல் ரீதியா மன ரீதியா இந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது. ஏன்னா இந்த ஜென்ம சனியில நிறைய பேருக்கு உடல் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை, மன அழுத்தம், மன இறுக்கம், மனக்குழப்பம், இது எல்லாம் இருக்கும். அது எல்லாமே மாற இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. நிறைய பேருக்கு பாருங்க, இந்த விஷச்சுரங்கள் ஏற்படுறது, இல்லைன்னா கீழே விழுந்தேதான் அடிபடுறது, விபத்து ஏற்படுறது, இதெல்லாம் நிறைய இருந்திருக்கும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு guru பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு விடுவதனால. அப்ப இனிமேல் பாருங்க, கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். இனிமேல் பாருங்க, அதிர்ஷ்டம் தேடி வரும். சென்னிடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். வாழ்க்கையில உயர்வு கிடைக்கும். பாருங்க, புதிய பதவிகள் தேடி வரும். அரசாங்க விருதுகள் தேடி வரும். இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க கும்பராசிக்காரர்கள். guru பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு விழுவது, நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க இருக்கிறீர்கள் கும்பராசிக்காரர்கள். guru பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு விழ போவதனால. இப்படி பாருங்க, கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம் வந்துவிட்டது. வருகின்ற மே மாசம் 14 தேதிக்கு பிறகு வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம் கும்பராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ஜென்மசனியும் விலகி இருக்கிறது. இதுவும் பாருங்க ஒரு பெரிய சிறப்பு. அடுத்து பாருங்க, ராகு பகவான் ராசிக்குள்ள வர இருக்கிறார். ராகு ராசிக்குள்ள வந்தாலும் பாருங்க பெரிய கெடுபலங்கள் இருக்காது. அவர் எந்த பாதத்துல போறாரோ அந்த பாதத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் ஒரு சில சிரமங்கள் இருந்துட்டே இருக்கும், அவ்வளவுதான். அதுவும் அந்த ஒரு 2 மாசம் தான் இருக்கும். ஏன்னா இப்ப கும்பராசியில 9 பாதம் இருக்கு, 9 2 18 மாசம் இருப்பாரு. அந்த ஒவ்வொரு பாதமா இறங்கி வரும்பொழுது பாருங்க, அந்தந்த பாதத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் ஒரு சில அந்த காலகட்டத்துல ஒரு சில சிரமங்கள் இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி பாருங்க, கும்பராசிக்காரர்களுக்கு இப்ப பாதசனி வரப்போகுது. மார்ச் 29 இருந்து பாதசனி. நிறைய பேர் வீடு கட்ட போறீங்க, நிறைய பேர் இடம் வாங்க போறீங்க, நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் தேடி வர இருக்கிறது, நிறைய பேருக்கு குடும்பம் அமைய இருக்கிறது. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதியே 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருப்பதனால குடும்பத்துல புது நபர் சேர்க்கை உருவாகும். அப்ப நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்க இருக்கிறது. அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு இனிமேல் பாருங்க, கஷ்டத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் அவ்வளவு சீக்கிரம் நெருங்காதுங்க. மீண்டும் உங்களுக்கு இந்த ஜென்மசனி வருவதற்கு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகும். அதனால இனிமேல் சனி பகவானால ஒரு பெரிய கெடுபலங்கள்ங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு கட்டாயம் இருக்காது. இனிமேல் மன ரீதியா உடல் ரீதியா ஒரு தெளிவுங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இனிமேல் வாழ்க்கையில படிப்படியாக வளர்ச்சி இருக்கும். இனிமேல் வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் நெருங்கி வந்துவிடும். கும்பராசிக்காரர்களுக்கு இனி அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில இனிமேல் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் உங்களுக்கு guru பகவானும் சனி பகவானும் கொடுப்பார்கள்.
என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள தென்குடி திட்டை. இந்த guru பகவானுக்கு தனி சந்நிதி உள்ள இடம் இந்த தென்குடி திட்டை. அப்ப தென்குடி திட்டைக்கு சென்று guru பகவானை தரிசிப்பது சிறப்பு. அதே போல கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள ஆலங்குடி, இதுவும் guru பகவானுக்கு ஒரு சிறந்த பரிகார ஸ்தலம். இந்த ஆலங்குடிக்கு சென்று guru பகவானை தரிசிப்பதும் சிறப்பு. அதே போல திருச்செந்தூர் முருகபெருமானை சென்று தரிசிப்பதும் சிறப்பு தரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.